சார் வணக்கம் சார். இப்போ பகுதி ஆவல இலக்கியம் முக்கியம் தமிழில் பகுதி ஆவல இலக்கியத்தில் எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். நாட் இது ஒன்பது எட்டாவது பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா, இதுதான் முக்கியம். பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டை. இதில் பாஞ்சாலி சபதம் சார். பாஞ்சாலி சபதம் இல்லாத கொஷினே இல்லை சார். பாஞ்சாலி சபதம் இல்லாத எந்த ஒரு கொஷின் இருக்காது. கண்டிப்பாக பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ninth old book, twelfth old book and then twelfth old சிறப்பு தமிழ் புக்கு சார். சிறப்பு தமிழ் படிக்கணுமா, அதுவும் ஓல்டு சிறப்பு தமிழ் படிக்கணுமா, கண்டிப்பாக படிச்சு தான் சார் ஆகணும். ஏன்னா பாஞ்சாலி சபதம் கொஷின் ரைஸ் பண்ணுற ஏரியா, டேரக்ட் சிலபஸ்ஸு. அதனால் நம்ம அங்கே எங்கே இருக்கோ அங்கே தேடி படிச்சு தான் சார் ஆகணும். இப்போ நியூ சிறப்பு தமிழையும் போயிட்டாங்க, ஓல்டு சிறப்பு தமிழையும் கொஷின் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம சிறப்பு தமிழ் புக்கு படிச்சு தான் சார் ஆகணும், வேறு வழி இல்லை. நைன்த்து பழைய புக்கும், டுவெல்த்து பழைய புத்தகம், டுவெல்த்து சிறப்பு தமிழ் பழைய புத்தகம், எல்லாமே பழைய புத்தகம் தான் சார் இருக்குது. புதிய புத்தகத்தில் இந்த பாஞ்சாலி சபதம் டேரக்ட்டுக்கு இல்லை, எல்லாமே பழைய புக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா, பழைய புக்கில் வந்து நம்ம படிச்சு தான் சார் ஆகணும். இந்த வீடியோ கடைசியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க இந்த பாஞ்சாலி சபதத்துலேருந்து, சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் கொஷின் கேட்டிருக்காங்களா இல்லை எப்படி சார் நீங்கள் சிறப்பு தமிழ்லாம் படிக்கணுன்றீங்க, பழைய சிறப்பு தமிழ் அதுவும் பன்னெண்டாம் வகுப்பு அப்படின்றீங்க. ஸோ அது பழைய பழைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். ஓகேங்களா, உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் ஃபுல்லாக பாஞ்சாலி சபதம் ஃபுல்லாக இது வரைக்கும் கேட்ட கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ டூ ஏ நடந்த முடிஞ்ச குரூப் டூ டூ ஏ வரைக்குமே கொஷின் அப்படியே ஒன்றா கம்பைல் பண்ணி ஒரு பிடிஎஃப் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் பாருங்கள் இந்த வீடியோ எண்டில். ஓகேங்களா, சிறப்பு தமிழ் நம்ம படிச்சு தான் ஆகணும் சார். ஓகே, இவ்வளோ தான் மூணு புக்கு சார். மூணு புக்கு படித்தா கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஷின் இல்லை ஒரு கொஷின் இதுலேருந்து கண்டிப்பாக ரைஸ் ஆகும், நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். இது நைன்த்து ஓல்டு புக் சார். ஓகேங்களா, பாஞ்சாலி சபதம். அதாவது இந்திர மாநகர் ஆண்டவன் தான் பாண்டவர்கள். ஓகேங்களா, மண்டபம் ஒன்றை கட்டி அதில் நல்லா வேலியெல்லாம் நடத்துகிறாங்க. அதை பார்த்து பொறாமை கொண்ட நம்ம துரியோதனை நாமளும் இந்த மாதிரி ஒரு மண்டபத்தை கட்டலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பாஞ்சாலி மேலே அவருக்கு ஒரு கண், ஓகே, யாருக்கு நம்ம துரியோதனுக்கு. அதனால் ஸோ ஒரு இதையும் மண்டபம் ஒன்று கட்டலாம், பாஞ்சாலியும் அப்படியே நம்ம நம்ம இது பண்ணிக்கணும், வளைச்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் அவங்கள வந்து சூதாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா அவனுடைய மாமன் சகுனி கிட்ட நாடுறாரு. சகுனி என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி அவங்கள வச்சு சூதாட வச்சிடலாம், சூதாட வச்சு நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு அவர் ஐடியா கொடுக்குறாரு. இப்போ துரியோதனோட தந்தை வந்து திருதராட்டிரன், அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒப்புக்கலை. சரி அப்புறம் சரி என்ன பண்ணுறது, பையன் ஆசைப்பட்டானே போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி போ அப்படின்னு ஒத்துக்கிறாரு. சரி இப்போ அவங்கள சூதாட வைக்கிறதுக்கு கூப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தூது விடுறதுக்கு விதுரன் சொல்லிட்டு திருதராட்டிரனுடைய தம்பி விதுரன், அதாவது துரியோதனுடைய சித்தப்பா, அவரை என்ன கூப்பிட்றாங்க. விதுரன் போகிறாரு. விதுரன் போய் தூது போயிட்டு பாண்டவர் இந்திர மாநகர் ஆண்டவங்க தான் பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள் இல்லைங்களா, அவங்கள போய் கூப்பிட்றதுக்கு போகிறாரு. அவங்க கூப்பிட்றதுக்கு போகிறத தான் இங்கே இந்த ப அந்த நைன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க சார். அவங்க கூப்பிட போகும்போது அந்த மக்கா மலையெல்லாம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட நாடுகள்லாம் எப்படி இருந்துச்சு, அதை வர்ணிக்கிறாரு. ஓகேங்களா, அவ்வளோதான் சார் இதில் கண்டென்ட்டு. ஓகேங்களா, விதுரனை தூது விடுறாங்க சார். அதான் போய் கூப்பிட்டு வாடா அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தம்பி விதுரன் மன்னன் அழைத்தான். தக்க பரிசுகள் கொண்டு இணைந்தே எம்பியின் மக்கள் கழிந்து சாலும் இந்திரமான சதம் தம்பால் கொம்பினை ஒத்த மடப்பிடி ஓடும் கூடிய இந்திர விருந்து கழிக்க நம்பி அழைத்தான் கௌரவ கோமான் நல்லதோர் நுந்தை என்ன செய்வாய் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார் சார். கூப்பிட்றாரு. இதில் இந்த கொம்பினை ஒத்த மடப்பிடி அப்படின்னா யாருன்னு கேட்பாங்க சார். இந்த மடப்பிடி அப்படின்னா யாருன்னா, மடப்பிடினா யார்? பாஞ்சாலி சார். பாஞ்சாலி அல்லது திரௌபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவங்க தான் கொம்பினை ஒத்த மடப்பிடி. மன்னன் திருநாட்டிரன் கூப்பிட்றாரு. தம்பி விதுரன் அரண்மனை கலைக்கிறாங்க. பாண்டியன் மக்கள் ஆட்சி இந்திரமானவருக்கு போய் தக்க பரிசுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு பாஞ்சாலோடையும் பாண்டவரையும் தானுடைய விருந்துக்கு கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரி, இவரும் போகிறாரு சார். ஓகேங்களா? விதுரனும் போகிறாரு. அண்ணனை விடைபெற்று சென்ற அண்ணனை விடைபெற்று சென்ற விதுரன் அடவி மலை ஆறு எல்லாம் கடந்து போய் திண்ணமறு தடந்தோளும் கொண்டு திருமாலை திருமயில பாண்டவர்த்தம் அரசு செய்யும் வண்ணமுயர் மணிநகரின் மருங்கு செல்வான் வழிநடைய நாட்டின் வளங்கள் நோக்கி எண்ணமுருள் ஆகித்தன் இதயத்துள்ளே இணைய பல மொழி கூறி இறங்குவானால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன் த அண்ணன் சொன்ன உடனே தம்பி என்ன பண்ண விதுரன் போகிறாரு. காடு மலை, அதான் அடவி மலை ஆறு எல்லாம். அடவின்னு என்ன பொருள் சார்னா, அடவினா காடு. காடு மலை ஆறெல்லாம் க எல்லாம் சேர்ந்து இந்திர அதாவது இந்திரமான ஆட்சியில் பாண்டவர்களுடைய நகரத்துக்கு போகிறாரு. அங்கே போகும்போதெல்லாம் இந்த நகரம் எப்படி இப்படி அழகாக இருக்குது, இதனுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதயத்துள்ளியே ஓகே அவன் மனசுக்குள்ளேயே அப்படியே இறங்க இறக்கமாக படுறான். இறங்கோனால் ஓகே இறக்கப்படுறான் சார். ஓகேங்களா? அவ்வளோதான். நீலமடி தரித்த மலைசேர் நாடு நீரமுதும் என பாய்ந்து நீரும் அமுதும் என பாய்ந்து நிறமும் நாடு கோலமுறு பயன்மல் செறிந்து வாழும் குளிர்காவும் சோலைகள் குலவும் நாடு நாளமெல்லாம் பசியின்றி காத்தல் வல்ல நஞ்சை புஞ்சை நலமிக்க பாலாடையும் நறுமண நெய்யும் தேனும் உண்டும் பன்னவர் போல் மக்களெல்லாம் பயில் நாடு. அதாவது அந்த அங்கே போகும்போது இந்திரமானவர் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா விதுரன், நீல நிற மேகங்களும் தவழ்கின்ற பல மலைகளை கொண்டாடு. அந்த மலையிலிருந்து வருகின்ற அருவி நீர் அமுதாக பாய்ந்து வளம் செய்கிறது. நஞ்சை புஞ்சை மரங்கள்லாம் நஞ்சை புஞ்சை வளங்கள்லாம் பயிர்கள்லாம் வளர்ந்து நல்லா செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் சார் அவர். ஓகேங்களா? தேவர் அதாவது தேவர் அதாவது அங்கே இருக்கிற மகளிர்லாம் பார்த்தா தேவ மகளிர் மாதிரி இருக்கிறாங்க, தேவர்கள் போல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார் சார். ஓகேங்களா? இதில் இந்த குளிர்காவும் சோலைகள், அதில் கா அப்படின்னு என்ன பொருள்னா காணா காடு. ஓகேங்களா? காணா காடு. குளிர்காவும் அப்படின்னா காணா காடு. அடுத்து பேரறவும் பெருந்தொழிலும் பிறங்கு நாடு பெண்கள் எல்லாம் அறம்பயிர் போர் ஒளிரும் நாடு வீரமடு வீரமடுவென மெய் மெய்ஞான தவங்கள் கல்வி வேள்வி என எல்லாம் விளங்கும் நாடு சோமுதற் புன்செயென தோன்றா நாடு தொல்லுலகின் முடிமணி போல் தோன்று நாடு பாரத நாட்டில் நாசமை பாவியானான் துணை புரியும் பான்மை ஆனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த மாதிரி அதாவது நல்ல அறம் அறச்செயலாம் பெருமிக்கு தொழில்கள்லாம் நல்ல சிறப்பு பண்ணுறாங்க. பெண்கள் எல்லாம் அறம்பயிர் போல் அப்படின்னு என்ன தேவ மகளிர் போல் இந்த இடத்துல இருப்பாங்க. அறம்பயிர் போல்னா தேவ மகளிர், பெண்கள்லாம் தேவ மகளிர் போல் ஒளிகின்ற நாடு. மெய் தவம் கல்வி வேள்வி இதிலெல்லாம் சிறந்து விளங்கும் நாடு. இந்த நாட்டில் மக்கள்லாம் மணிமுடி போல் தோன்றுகிற நாடு. இந்த நாடு பாண்டவர் நாடு. இந்த நாடு அழியிறதுக்கு நான் ஒரு பாவியாக போயிட்டேனே, தானும் துணை புரிந்தேன். ஓகே, துணை புரியும் பான்மை ஆனேன் அப்படின்னு நானும் ஒரு பாவியாக போயிட்டேனே அப்படின்னு விதுரன் வருந்துறார். ஓகேங்களா?
சரி, விதுரன் வரம் செய்தி வரம் செய்தி கேட்டவங்க அவங்க பாண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க? விதுரன் வரும் செய்தி தான் செவியுற்று வீருடைய ஐவர் உளமைது பூத்த சதுரங்க சேனையுடன் பல பரிசும் தாளமும் மேளமும் தாம் கொண்டு சென்று எதிர்கொண்டு அழைத்து மணிமுடி தாழ்த்தி ஏந்தல் விதுரன் பதமலர் போற்றி மதுரமொழி குசலங்கள் பேசி மன்னனோடு மாளிகை சேர்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விதுரன் வரான் இந்த மாதிரி சொல்லும்போது பாண்டவர்கள் எங்கள் இந்திரமான ஆண்டுக்கிறாங்க, இது மாதிரி விதுரன் வரான்பா உங்களை கூப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே என்ன பண்ணாங்க இவங்க நான்கு வகை ப படைகள்லாம் கூப்பிட்டுக்கின்னு மேலத்தாளத்தோடு போயிட்டு மதுரை மொழினா இனிய மொழிகள்லாம் பேசி நல்லா குசலங்கள்லாம் நல்லாலாம் கேட்டு ஓகேங்களா, அப்படியே அவரோட பதமலர் போற்றி அவரை வர வைக்கிறாங்க. ஓகேங்களா, அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பஞ்ச பாண்டவர்கள். ஓகேங்களா, குசலங்கள் அப்படின்னா என்னது? குசலங்கள் பேசி நலன் கேட்டு. ஓகே, சதுரங்க சேனைனா அந்த நான்கு வகை படைகள் அதெல்லாம் வச்சு அவரை welcome பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா, இவ்வளோ சார் இங்கே பாடியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவர் வந்து பாஞ்சாலி போயிட்டு இதுக்கப்புறம் அவர் பாஞ்சாலி சபதம். ஓகே, பாரதியார் முப்பெரும் படைப்புகள் ஒன்று தான் பாஞ்சாலி சபதம். இது சூழ்ச்சி சருக்கத்தில் இடம்பெற்றிருக்குது. ஓகேங்களா, அனைத்து அறிந்த இதிகாச கதைகளை எளிய சொற்களை எளிய நடை எளிய சந்தம் ஆகியவற்றுடன் கூடிய பெண்ணுரிமை காப்பியமாக தமிழில் பாரதியார் வடித்திருந்த அந்த பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா, இது வியாசர் எழுதிய, இதுதான் சார் முக்கிய கொஷின், வியாசர் எழுதிய பாரதி தலைவி தான் பாரதியார் வந்து தமிழில் பாஞ்சாலி சபதத்தை பாடினார். இது எத்தனை பாகங்களை கொண்டா ரெண்டு பாகம். ஓகேங்களா, எத்தனை சருக்குன்னா ஐந்து சருக்கம். சூழ்ச்சி சருக்கம், சூதாட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுரியா சருக்கம், சபத சருக்கம் என ஐந்து சருக்கங்களையும் எத்தனை பாடல்களையும் கொண்டா நானூற்றி பன்னெண்டு. ஓகேங்களா, நானூற்றி பன்னிரெண்டு பாடலை கொண்டது. ஓகேங்களா, நானூற்றி பன்னிரெண்டு பாடலை கொண்டது. பாட்டுக்கு ஒரு புலவன் அப்படின்னா யாருன்னா பாரதியார். ஓகேங்களா, நீடுதில் நீங்கள் பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, மாக்கவி என்றெல்லாம் புகழப்படுவார் பாரதியார். ஓகேங்களா, இதெல்லாமே கொஷின் ஏரியா சார். ஓகேங்களா, பாரதியார் வந்து எதை தழுவி எழுதினாரா? வியாசர் எழுதிய பாரதி தழுவி தான் பாரதியார் பாஞ்சாலி சபதத்தை எழுதினார். ஓகேங்களா, ரெண்டு பாகம் நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் ஐந்து சருக்கம். ஓகேங்களா, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை சொன்னது யார்? பாரதிதாசன். ஓகேங்களா, இந்த லைனை அதிகமாக கேட்டிருக்காங்க சார், இதுவும் கேட்பாங்க. தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதில்லை அப்படின்னு சொன்ன அந்த கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாரதிதாசன். ஓகேங்களா, இப்போ இது மாதிரி கூப்பிட்றாங்க சூதாடுறதுக்கு. அதுக்கப்புறம் சூதாட போவாங்க சார். சூதாடி அர்ஜுன் வந்து எல்லாத்தையும் சூதாடி இழந்துருவார். ஓகேங்களா, இப்படி சூதாட போகிறதுக்கு முன்னாடி டுவெல்த்து புக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூதாட போகிறதுக்கு முன்னாடி அந்த மாலைக்கால வர்ணனை பார்ப்பாங்க. ஈவினிங் டைமில் இப்படி சூதாட போவாங்க. சூதாட போகும்போது எப்படிலாம் இருக்குது என்னன்னு சொல்லிட்டு வர்ணிக்க தான் சார் டுவெல்த்து புக்கில் இருக்கும். பா பாரதியிலிருந்து இலக்கிய மறுமலர்ச்சி தொடங்குகிறது எனலாம். மறுமலர்ச்சி பாடல்கள் கண்மூடித்தனமாக மரபை தாண்டி சொல்பவரும் அல்லமல்லாமல் அப்படியே பழமையில் ஆழ்ந்து அழுதுபவர்களும் அல்லர். அவர்கள் பார்வை புதிது, பாடும் பொருளும் புதிது, நடை புதிது, இலக்கிய நாட்டமும் உத்திகளும் புதியன. அவர்தம் இலக்கியங்களில் செவ்வியல் மரபுகள் மீறப்படுவதும் சமூக அவலங்களை தோல் உரிப்பதும் நிகழும். மானும் தெரிவும் மறுமலர்ச்சி பாடல்கள் உயிர்நாடி எனலாம். இங்கே பாரதியாரின் பாரதியாரின் பாஞ்சாலி சபதத்தில் உள்ளது. மாயசூதனுக்கு மனமினிங்க பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்துக்கு பயணம் போகிறாங்க. ஓகே, அஸ்தினாபுரத்துக்கு போகிறாங்க. அந்த ப பயணத்திலேயே கூட மாலை காடு மாலை இல்லத்தில் ஒரு இடத்துல தங்குறாங்க. ஓகேங்களா? அப்போது தான் அந்த மா அர்ஜுனன் வந்து பாஞ்சாலியிடம் சொல்கிறாரு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஈவினிங் டைமில் நம்ம போகும்போது இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார் சுடர் பரிதியை சூழ சூழவே படர்முகில் எத்தனை தீப்பட்டெறிவன ஓகோ என்னடி இந்த இந்த வண்ண இயல்புகள் எத்தனை வடிவம் செழும்பொன் காட்சி விட்ட ஓடைகள் வெம்மை தோன்றாமை எரித்திடும் தங்கத்தீவுகள் பாரடி நீலப்பொய்கள் அடடா நீல வண்ணமொன்றில் எத்தனை வகையடி எத்தனை செம்மை பசுமையும் கருமையும் எத்தனை கரிய பெரும் பூதம் நீலப்பொய்கள் மீதிலும் தங்கத் தோணிகள். இந்த லைன் தான் சார் கேட்டிருந்தாங்க. நீலப்பொய்கள் மீதும் தங்கத் தோணிகள் சுடரொளி பொருளை இட்ட அப்படின்னு சொல்லி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லேயோ அல்லது குரூப் டூலேயோ கேட்டிருந்த கொஷின். இது யார் யாரிடம் கூறியது, இந்த கூட்டுக்குரியவர் யாரெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகே, அர்ஜுனன் தான் சொல்கிறார் பாஞ்சாலிகிட்ட, நீலப்பொய்கள் மீதும் தங்கத் தோணிகள் சுடரொளி பொற்சூரை இட்ட கருஞ்சிரங்கள் கருஞ்சிகரங்கள் காணடி அங்கு தங்க திமிங்கலம் தாம்பாளம் மிதக்கும் இருட்கடல் ஆஹா எங்கே நோக்கிடினும் ஒளித்திரள் ஒளித்திரள் வண்ண கலஞ்சகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஈவினிங் டைம் போகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா செவப்பாக இருக்கும்ல வானம், அது செம்பொன் காட்சியெல்லாம் எழுது, அப்படியே நீல பொய்கள் மேலே அப்படியே கருஞ்சிகரங்களாக மாறி இருக்குது பாரு, அப்படியே ஆஹா என்ன வண்ணத்து இயல்புகள் அப்படின்னு சொல்லி அந்த ஈவினிங் டைமை வந்து அந்த அஸ்தினாபுரத்துக்கு போகிற டைமில் இது வந்து பா அர்ஜுனன் வந்து பாஞ்சாலியிடம் சொல்கிறார். ஓகே, இந்த கூற்றுலாம் யாருதுன்னா அர்ஜுனனுது. யாரிடம் கூறுகிறார்னா பாஞ்சாலிடம் கூறுகிறார். ஓகேங்களா, அவ்வளோதான். இது நிறைய உருவகம், வானத்தை கடலாகவும் மேகக்கூட்டங்களை நீரோடையாகவும் தங்கத்தீவுகளாகவும் எல்லாத்தையும் பொய்கையாகவும் தோணியாகவும் திமிங்கலமாகவும் உருவகித்து கூறுகிறார். ஓகேங்களா, அதாவது சார் அங்கே முன்ன பார்த்த நைன்த்தில் வடமொழியில் வியாசர் எழுதிய மகாபாரதி க தமிழ் எழுத தான் பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம். பாரதியார் இக்குறுங்காவியம் படுத்த பாஞ்சாலி சபதம் நம் பாரத்தாயின் துரியோதன கூட்டம் நம்ம நாம் அடிமைப்படுத்தி வெள்ளையரனும் பாண்டவர்கள் அன்றைய பாரத மக்கள் என்றும் பாட்டி எண்ணுமாறு பாஞ்சாலி சபதத்தை பாடியிருக்கார் சார். ஓகேங்களா, நம்ம அன்றைக்கி பிரிட்டிஷ்கிட்ட அடிமைப்பட்டிருந்தோம் அதை வந்து பாடுற மாதிரி பாடியிருக்கார். பாஞ்சாலி சபதம் அழைப்பு சருக்கம், சூதாட சருக்கம், அடிமை சருக்கம், தூயில் சபதம் சருக்கம் ஐந்து சருக்கங்களையும் அதான் பார்த்தோம்னா ஐந்து சருக்கம் ரெண்டு பாகம் நானூற்றி பன்னெண்டு பாடல்கள். ஓகேங்களா, அதான் அஞ்சு சருக்குது. பாடப்பகுதி அழைப்பு சருக்கத்தில் உள்ளது. ஏன்னா அழைப்பு சருக்கம் தானே அவர் தான் வந்து கூப்பிட்றாரு, விதுரன் வந்து கூப்பிட்ற அழைப்பு சருக்கத்தில் இருந்தது. எளிய பதங்கள் எளிய நடை எளிதில் அறிந்து கொள்ளக்கூடிய சந்தம் பொது ஜனங்கள் விரும்பும் மெட்டு இவற்றிடையே காயம் ஒன்று தற்காலத்தில் செய்து தருவேன். நாம் தா நமது தாய்மொழிக்கு புத்துயிர் தருவோகின்றோன். ஓரிரண்டு வருஷத்தில் நூற்பழக்கங்கள் நூற்பழக்கமுள்ள தமிழ் ம தமிழ் மக்கள் எல்லாருக்கும் நன்கு பொருள் விளங்கும்படி எழுதுடன் காவியத்தை நாங்கள் குறைபடாமல் நடத்தல் வேண்டும். காரியம் பெரியது, எனது திறமை சிறிது, ஆசையினால் இதனை எழுதி வெளியிடுகிறேன். இது சொன்னது யாருன்னு கேட்பாங்க. காரியம் பெரியது எனது திறமை சிறிது அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். ஓகே, பாஞ்சாலி சபதம் எழுதி இன்ட்ரடக்ஷனில் முக இன்ட்ரடக்ஷனில் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, எனது காரியம் பெரிது, எனது திறமை சின்னது, ஆனாலும் ஏதோ ஒன்று இந்த காப்பி இருந்து பலரும் அதிக இதிகாச கதைகளை நான் வந்து தமிழ் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடக்ஷனாக சொல்லியிருக்காரு. இது நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கே உழைத்தல் இமைப்போலும் சேராடுத்தல் சொன்னது யார்? பாரதி. ஓகேங்களா, அடுத்து தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லைன்னு வசை நீங்க வந்தவன் அப்படின்னு சொன்னது பாரதி. தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் வசை நீங்க பாடி வந்தவரை தோன்றியவர் யார்? பாரதி. ஓகேங்களா? தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர் சொன்னது யார்? பாரதி. தேமுத தமிழ் ஓசை உலகெல்லாம் பரமகை செய்தல் வேண்டும் சொன்னது யார்? எல்லாம் பாரதி. ஓகேங்களா? இது எல்லாமே பாரதி. இதெல்லாம் கேட்டிருக்காங்க சார் ஆல்ரெடி கொஷின். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சி வித்திட்டவர் யார்? பாரதி. கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு என முப்பெரும் படைப்புகளையும் நாட்டுப்புற மொழிப்பாற்று மொழிப்பற்று சமுதாய சீர்திருத்த உணர்வும் ஊட்டுகிற நூற்றுக்கணக்கான பாடலையும் பாடியதோடு அமையாது நாணரதம், தராசு, சந்திரின் கதை முறை உரைநடை. இதில் நாணரதம், தராசு தான் இருக்குது, சந்திரின் கதை. ஓகேங்களா? இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல்கள், அதை நோட் பண்ணிக்கோங்க. சந்திரின் கதையும். ஓகேங்களா? இதெல்லாமே இவர் தான் சார். யாம் மருந்து மொழிகளைப் போல் தமிழ் மொழியைப் போல் இனி எங்கும் காணும் பாடம் யாருன்னா அதுவும் பாரதி. சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, இருந்தாலும் இங்கே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் சார், இங்கே வேறு ஒன்றும் இல்லை. பாரதியார் பாடம் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி கிட்ட அர்ஜுனன் வந்து சொல்கிறாரு, நீல அங்கே பாரு எவ்வளோ ஒரு வண்ணத்து இயல்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பார் படர் சுடி பருதி சூழவே படர்மை எத்தனை தீப்பட்டன, ஓஹோ என்னடி இந்த வண்ணத்து இயல்புகள் எத்தனை வடிவம் செழும்பொன் காட்சி விட்ட ஓடைகள் வெம்மை தோன்றாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்களா? இதில் நீலப்பொய்கள் மீதும் தங்கத் தோணிகள், இது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அர்ஜுன் கூறுந்து. ஓகேங்களா? இது ஒரு பன்னெண்டு லைனுக்கு சார், இது பன்னெண்டு லைன் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான் போதும் சார். லைன்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஒரு கதையாக அப்படி படிச்சுனா ஓகே, ஈவினிங் டைம் போகிறாங்க, அந்த வந்து பாஞ்சாலி சபதம் டுவெல்த் ஓல்டு புக்கில் ஈவினிங் டைம் போகிற மாதிரி அர்ஜுன் பாஞ்சாலி கிட்ட பேசுகிறாரு, இவ்வளோ தான். இந்த லைனை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, ஈவினிங் டைமில் அந்த வண்ணம் எப்படி வானம் வந்து வே செவப்பாக இருக்கும், அதை பற்றி பேசுகிறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஒரு ரெண்டு மூணு லைன் படிச்சுன்னா இப்போ தங்க திமிங்கலம் தாம்பாளம் மிதக்கும் இருட்களாகோ, அதாவது த த தாம்பாளம் மிதக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு தெரியுது அதான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது சிறப்பு தமிழில். ஓகே, துரியோதனோட சினத்தை பற்றியும் அவங்க து அவங்க அப்பா திருவாட்டிரன் வந்து சொன்ன மொழியை பற்றி தான் இதில் கொடுத்துருப்பாங்க. அதே ரெண்டு நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் அதை தான் கொடுத்துருப்பாங்க. அதே நானூற்றி பன்னெண்டு பார்க்கும், அதே சருக்கம், ஓகேங்களா? அதே தான் ஐந்து சருக்கங்களை கொண்டது. ஓகேங்களா? அதே தான் சொல்லி சொல்லி திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே வந்துட்டு துரியோதனுடைய அந்த இது பார்க்கலாம், அதாவது துரியோதன கோபத்தையும் அதுக்கு திருவாட்டிரன் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்றது தான் சார் இங்கே இருக்கும். ஓகேங்களா? இதில் முக்கியமானது மட்டும் சொல்கிறேன், ஏன்னா அது ரெண்டுமே சிலபஸ் டேரக்ட் தான், இதுவும் சிலபஸ் தான். இதில் முக்கியமானது மட்டும் நம்ம பார்த்தா போதுமானதாக இருக்கும். அதாவது அப்பா சொல்லுவார், இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிற தப்புடா மகனே அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்லுவார். அதுக்கு சொல்கிறாரு, நான் எது செஞ்சாலும் இப்படி சொல்கிற, ஆனால் பாண்டவருக்கு எது செஞ்சாலும் நல்லது சொல்கிற, நான் என்ன பெத்த மகனை விட நீங்கள் அவனை தான் நல்லா பார்க்குற அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்லுவார். இந்த லைன் பண்ண இந்த லைன் பண்ண அதுதான் இருக்கும். அதை இல்லை துரியோதனன் பாம்பு கொடியென்று உயர்த்தவன் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, பாம்பு கொடியவன் யாருன்னா துரியோதனன். ஓகேங்க, துரியோதனன். பாம்பு கொடியை கொண்டவன் யாருன்னா துரியோதனன். ஓகேங்களா?
பாம்பு கொடியை கொண்டவன் துரியோதனன். அவ்வளோ சார். இதில் முக்கியமானது அவ்வளோ சார் இருக்குது. இது என்ன பாவாகைனா சிந்து பாவாகை. ஓகேங்களா? பாஞ்சாலி சபதம் என்ன பாவாகைனா சிந்து பாவாகை. அது தெரிஞ்சுக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த நம்ம அந்த புக்கில் இல்லாத இந்த ஓல்டு சிறப்பு தமிழ் பார்த்தீங்கன்னா இது என்ன பாவாகை அப்படின்னா சிந்து பாவாகை. பாஞ்ச சிந்து எனும் பாவகையை சார்ந்தது. ஓகேங்களா? நாடும் நமக்கு குடிகிற செல்வம் எல்லாம் நாளைக்கு புனி சூதினால் வெள்ளை. இது யாருடைய கூற்று அப்படின்னு சொன்னால் இது மாமன் சகுனியோட கூற்று சார். இது கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த கூற்று கொடுத்து இது யாருடையதுன்னா சகுனி இது. ஓகேங்களா? இந்த டைலாக் இந்த பாட் லைன் கொடுத்துட்டு அது இந்த மாதிரி அந்த பாஞ்சாலியை வச்சு சூதாடிடுவான்ல சார் அர்ஜுனன். அதனால சொல்கிறாருங்க. அந்த அம்மா கேட்குங்க, தன்னை இழந்த பெண் என்னை இழந்தாரா, இல்லை என்னை இழந்த பெண் தன்னை இழந்தாரா அப்படின்னு தர்மன் என்று கேட்டார். அதுக்கு பதில் உங்களை உங்களை இழந்த பெண் தான் அவங்க அவரே இழந்தார் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுவாங்க. அது அந்த தேர்ப்பாகன்னு சொல்லுவான். ஓகேங்களா? இந்த டைலாக் கேட்பாங்க சார். சினமான தீயறிவை புகைத்தாலே திரியோல நாயகன் சினது சொன்ன. இது திரியோலக நாயகன்னா யாருன்னா அர்ஜுனன். இது சொன்ன கூற்று யாருன்னா அர்ஜுனன் கூற்று. ஓகேங்களா? அடுத்து தர்மத்தின் வாழ்தனை சூதுக்கவும் தர்மம் எப்படியும் வெல்லும். ஓகேங்களா? எல்லாம் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லியிருப்பார் சார். இது ரெண்டு டைலாக்கும் அர்ஜுனோடது. ஓகேங்களா? துரியோதன் சூதுல அதாவது சூதுல சூதுல தோத்தனால பாஞ்சாலி என்ன சொல்லுவான், துரியோதனோட தொடமையில வந்து உட்கார வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார். துச்சாதனன்றவன் அந்த அவன் வந்து கூந்தலை பிடிச்சி இழுத்து இழுவான். ஸோ அப்படி தொடையை இழுக்க தொடை மேலே வந்து உட்கார சொல்லு அப்படின்னும் போது பீமனுக்கு ரொம்ப கோவம் வரும். தொடையை பிளந்து உன் மாய்மை மாய்ப்பேன் தம்பி சூரத் துச்சாதன் தன்னையும் மாங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. உன் தொடையை பிளந்து உன்னை சாவடிச்சிருவான் அப்படின்ட்டு பீமன் வந்து ரொம்ப கோவப்படுத்தி சொல்லுவார் சார். ஓகேங்களா? அதுதான் அந்த டைலாக்கு. இவ்வளோ கோவப்படும் போது தான் சொல்லுவார், இது பொறுப்பதிலே தம்பி எரிதலில் கொண்டு வா, கதிரவன் கதிரை வைத்திழுத்தவன் அண்ணன் கையை எரித்திடுவோம் அப்படின்னு சொன்னது பீமன் சார். ஓகேங்களா? இந்த டைலாக் சொன்னது பீமன். அது இது மாதிரி வச்சு அண்ணன் சூதாட்டம்லாம் அவன் கையை எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துடும் பீமனுக்கு. பீமன் அல்லது வீமன் சொல்லுவாங்க. அவனுக்கு கோவம் வந்துடும், இவன் பொண்ணு அண்ணன் கையவே எரிச்சிடும், இதை வச்சு தான் அவன் சூதாடி இது பண்ணான், அதனால் அவன் கையவே எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சவறு தவறு செய்து விட்டாய் அண்ணே, தர்மம் கொன்று விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் சொல்லுவார். ஏன்னா இப்படி தப்பு பண்ணிட்டேன்னா எல்லாத்தையும் வச்சு சூதாடலாம், ஆனால் பாஞ்சாலியை வச்சு சூதாடிட்டேனா ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். தவறு செய்து விட்டாய் அண்ணே, தர்மம் கொன்று விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் சொல்லுவார். அதே மாதிரி இந்த டைலாக் கேட்டிருக்காங்க, கதிரவனை வைத்து அண்ணன் கையை எரித்திடுவோம், எரித்திடல் கொண்டு வா தம்பி, நீ பொறுக்க முடியாது, இனி பொறுப்பதில்லை, போதும் கையை எரிச்சிடலாம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் அண்ணன் கையை எரிச்சிடலாம் அப்படின்னு பீமன் பேசியிருப்பார் சார்.
அதான் சார் அந்த துகில் விடுது. ஓகேங்களா? அங்கே மேலே கிருஷ்ணன் வந்து அந்த புடவை எண்ணிக்கை இல்லாத புடவையை அப்படியே கொடுத்துட்டே இருப்பார். இவங்க ஒரு பக்கம் துச்சாதனன் வந்து அந்த துகிலை உரிஞ்சிட்டே இருப்பான். ஓகேங்களா? இந்த மேலே கிருஷ்ண பகவான் வந்துட்டு அந்த புடவை கொடுத்துட்டே இருக்கார். அவங்க உறவு உறவு உறவை அப்படியே புடவை வந்துகிட்டே இருக்கும். நம்ம இதிகாச கதைகள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்பி தான் ஆகணும். இந்த மாதிரி தான் இருக்குது. கடைசியாக சொல்லுவாங்க பாஞ்சாலி, கடைசியாக பாஞ்சாலி சபதத்தில் நம்ம இவங்க என்ன பாஞ்சாலி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது என்னுடைய தலைமுடியை பூசினாங்கல்ல, என்னுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்தாங்க, என்னுடைய துகில் உரிச்சாங்க. ஓகேங்களா? அதனால பாவி சாதனம் செந்நீர் அந்த பாவியோதனன் ஆக் ஆக்கை ரத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேவி திரௌபதி சொல்வாள், ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. திரௌபதினா யார்? பாஞ்சாலி சொல்கிறா. அதாவது என்னைய என்னுடைய இதை சேலையை உறிஞ்சாங்களா, அவங்களும் என்னை கூந்தல் அடிச்சாங்களா, அவங்களுடைய ரத்தத்தை எடுத்து நான் பூசினேன், என்னுடைய அப்போ தான் என்னுடைய கூந்தலை இந்த உதிர்ந்த கூந்தலை எடுத்து முடி போட்டு நான் கம்பீரம் பாஞ்சாலி சபதத்தை கேட்டு அதான் அந்த பாஞ்சாலி வந்து சபதமாக விடுறாங்க. ஓகேங்களா? அந்த அவை அவங்களுடைய சபதத்தை கேட்டு துச்சாதன் மற்றும் அஸ்தினாபுரத்து அவையினரும் அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. கடைசியாக பாஞ்சாலி சபதம் துரியோதனன் துச்சாதனன் மார்பை மார்பை வந்துட்டு மார்பு அவங்களோட மார்பு ரத்தத்தை பொளந்து அதை தான் நான் தலை மூஞ்சிலாம் பூசிக்கின்னு அதுக்கப்புறம் தலைமுடியே அந்த விரிந்த கூந்தலை வந்து நான் அப்போ தான் முடியாக போட்டு இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதாக பேசுகிறாங்க சார். அந்தளவுக்கு கோபத்தில் பேசுகிறாங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும் சொன்னது யாருன்னா அர்ஜுனன் சார். ஓகேங்களா? நான் ஏதோ வச்சு விளையாட்டு அப்படி அப்படின்னு தவறு செஞ்சுட்டு இருந்தாலும் கண்டிப்பாக தர்மம் வெல்லும் அப்படின்னு சொன்னது யாருன்னா அர்ஜுன். அடுத்த டைம் கேட்கலாம், இது என்ன பாடல் வரைன்னு கேட்கலாம், பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? கொம்பினை ஒத்த மடப்பிடி, மடப்பிடினா யார்? பாஞ்சாலி. பாஞ்சாலின்னு ஒரு பேர் என்ன சொல்லலாம்? திரௌபதினு சொல்லலாம். அதை முன்னே பார்த்தோம்ல. பாஞ்சாலி சபதம் என்ன பாவகை அப்படிங்கிறதுனா சிந்துப்பா, விருத்தமும் சிந்துவும். ஓகேங்களா? இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நீலமுடி தரித்த மலர் சேர் நாடு, நீரந்து முனைப்பயந்த நிரம்பும் நாடு பாஞ்சாலி சபதம். ஏன்னா விதுரன் தான் போகிறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த ம நைன்த்து வேர்ல்டு புக்கில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த லைன் அப்படியே கொடுத்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பெண்களாம் அறம்பயிரும் ஒளிரும் நாடு பாஞ்சாலி சபதம். அறம்பயிரும் என்ன தேவ மகளிர் மாதிரி விளங்கக்கூடிய நாடு அந்த நாடு. அது அந்த நாட்டில் இருக்கிற அந்த நாடு அழியறதுக்கு நான் ஒரு பாவி ஆகிட்டேன் அப்படின்னு விதுரன் போகும்போது அந்த நாட்டு வளத்தை போகல இந்திர மாநகரத்தை, அதுதான் பாஞ்சாலி சபதம். இது எத்தனை அஞ்சு சருக்கம், நானூற்றி பன்னெண்டு பாடல், எத்தனை பாகம்? ரெண்டு பாகம். அது எப்படி கேட்டிருக்காங்க. பாஞ்சாலி குளிர் காவும் என்ற சொல்ல இடம் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பது பொருள் என்னன்னு கேட்குறாங்க. காணா காடு, என்ன பார்த்தோம்ல, காணா காடு. ஆனால் ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், காணா சோலைன்னு வச்சுருக்காங்க. நம்ம காணா சோலைன்னு கிடையாது. பாஞ்சாலி சபதத்தில் கா என்ன அது காடு. ஓகேங்களா? காணா காடு. குளிர் காவும், பாஞ்சாலி குளிர் காவும் அப்படின்னு என்னது? இதில் காணா காடு பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? சோலைன்னு போட்டக்கூடாது நம்ம. சினமான தீரி பகுதியால் திரியோலக நாயகனை சின்னன்னு சொன்னாங்க. இதில் திரியோலக நாயகன் யார்? தருமன்.
அதுதான் பாஞ்சாலி சபதம் எத்தனை பாடல்கள்? நானூற்றி பன்னெண்டு. துரியோதனன் தந்தையர் திருராட்டிரன். ஓகேங்களா? சகுனியார் அவனுடைய மாமா, விதுரன் அவருடைய சித்தப்பா. பாஞ்சாலி பாம்பு கொடியவன் அழையுடன் யார்? துரியோதனன். அதான் சொன்னாங்களா, பாம்பு பாம்பை கொடியாக கொண்டவன் துரியோதனன். பீமன் சொன்னான், இது பொறுப்பை தம்பி எரிதலில் கொண்டு வா, கதிரைத்த வைத்திழந்தவன் அண்ணன் கையை எரித்திடுவோம் அப்படின்னு சொன்னது பீமன். இதுக்கு மேலே பொறுக்க முடியாது, அண்ணன் கையை எரித்திடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கொம்பினை ஒத்த மடப்பிடியோடும், இதில் மடப்பிடினா யார்? பாஞ்சாலி. மடக்கொடினா கண்ணகி. பாஞ்சாலி சபதம் என்ன பாவகை? விருத்தமும் சிந்துவும். இங்கே சிந்து பானுவம். இதுங்கிற நீலப்பொய்யில் மீதும் தங்கத்தோணியில் காடு அர்ஜுனன். ஓகேங்களா? மாலைக்கால வர்ணனையில் அர்ஜுன் யாரிடம் யார் அர்ஜுனன் யாரிடம் கூறியது? பாஞ்சாலிடம் கூர்ந்தது. ஓகேங்களா? அவ்வளோதான் சார்.